இன்றைக்கு உச்சநீதிமன்றம் டாஸ்மாக்கின் மீதான இடி அமலாக்கத்துறையினர் நடவடிக்கைகளுக்கு, தொடர் நடவடிக்கைகளுக்கு தடை வைத்துள்ளது. இந்த நடவடிக்கை பொறுத்தவரை இது கூட்டாட்சி தத்துவத்துக்கு எதிராக இன்றைக்கு அமலாக்கத்துறை செயல்படுகிறது என்றும், இன்றைக்கு இருக்கக்கூடிய டாஸ்மாக் அதிகாரிகளுடைய அவருடைய ஃபோன்களில் இருக்கக்கூடிய தகவல்கள் சேகரிக்கப்படுவது கூட சட்டவிரோதமானது என்றும் சொல்லி, ஒருவர் செய்த தவறுக்கு நிறுவனத்தையே இன்றைக்கு சோதனைக்குள்ளாக்குவது தவறு என சொல்லி இன்றைக்கு உச்சநீதிமன்றம் தடை வைத்திருக்கிறது. இந்த உத்தரவு என்பது இந்தியா முழுக்க அமலாக்கத்துறை மூலம் மாநில அரசாங்கங்களை எப்படியாவது தன் வலைக்குள் கொண்டு வர வேண்டும் என்ற ஒன்றிய அரசாங்கத்தினுடைய நடவடிக்கைக்கு, சட்டவிரோத நடவடிக்கைக்கு இன்றைக்கு கடிவாளத்தை உச்சநீதிமன்றம் விதித்துள்ளது. இன்றைக்கு இந்த தீர்ப்பு இந்தியா முழுக்க அமலாக்கத்துறை மூலம் வேண்டுகின்ற கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியினர் மீது எந்த நடவடிக்கை எடுக்காமல் இருப்பதும், கூட்டணி இல்லாமல் எதிரணியில் இருப்பவர்கள் மீது நடவடிக்கைகளை தொடர் நடவடிக்கை ஈடுபடுவது என்பதும் போன்ற செயல்களுக்கு இன்றைக்கு எதிராக இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு என்பது அமைந்திருக்கிறது. இந்த தீர்ப்பு வந்திருக்கக்கூடிய சூழலிலே இன்றைக்கு ஆய்வு என்பது டாஸ்மாக்கினுடைய பெண் அதிகாரிகளை சில நாட்கள் அங்கே எங்கேயும் செல்ல விடாமல் அங்கேயே வைத்து துன்புறுத்தி இருக்கிறார்கள். டாஸ்மாக்கினுடைய மேலாண்மை இயக்குனர், அவருடைய மனைவி, அவருடைய குடும்பத்தினர் அவர்களும் துன்பத்துக்கு ஆளாக்கப்பட்டிருக்கிறார்கள். தொடர்ந்து டாஸ்மாக்கினுடைய அதிகாரிகளை பல முறை நேரில் அழைத்து விசாரணை என்ற பெயரிலே துன்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு டாஸ்மாக் துறையிலே 24,000 ஊழியர்கள் பணி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களும் தொடர்ந்து ஆய்வு என்ற பெயரிலே துன்பத்துக்குள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த நேரத்திலே உச்சநீதிமன்றம் டாஸ்மாக்கு இன்றைக்கு நிர்வாகத்திற்கு தமிழ்நாடு அரசுக்கு ஆதரவாக உத்தரவளித்திருக்கும் போது அங்கு இன்றைக்கு துன்பப்படக்கூடிய 24,000 ஊழியர்களுக்கு, ஆய்வு என்ற பெயரிலே துன்பப்படக்கூடிய ஊழியர்களுக்கு டாஸ்மாக் நிர்வாகம் தமிழ்நாடு அரசு நியாயம் வழங்க வேண்டும் என்பதை இங்கே முன்வைக்கிறோம். என்று சொன்னால் அவர்கள் தேர்தல் வாக்குறுதியின்படி 10 ஆண்டுகளே பணி நிரந்தரம் என்ற வாக்குறுதி இன்றைக்கு அவர்கள் நிறைவேற்றப்படவில்லை. அவர்களுடைய இன்றைக்கு மாதம் ஊதியமாக 9,000 மட்டுமே சம்பளம் வழங்கப்படுகிறது. சொல்லனா துன்பத்துக்கு இன்றைக்கு ஊழியர்கள் உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அதையும் தமிழ்நாடு அரசு அவர்களுக்கு அநீதி இல்லாமல் அதற்கு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும் என இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு இன்றைக்கு ஆதரவாக அளித்திருக்கக்கூடிய நேரத்தில் இங்கு சுட்டிக்காட்டுகிறோம்.
இந்த தனி நபருக்கு செய்ததுக்காக ஒரு அரச நிறுவனத்தின் மீது இந்த அமலாக்கத்துறை பண்ணுறது தவறுன்னு சொல்லி கோர்ட்டு சொல்லியிருக்காங்க சார். உச்சநீதிமன்றம் சொல்லி.
இல்லை, இப்போ டாஸ்மாக் நிறுவனத்தில் 2017 இருக்கக்கூடிய 44 வழக்குகள் எஃப்ஐஆர் இருக்குது. அந்த எஃப்ஐஆர் சம்பந்தமாக விசாரணை தான் சொல்கிறாங்க. 2017 இருக்கும்போது இந்த ஆட்சி இல்லை, அது வேறு ஆட்சி. டாஸ்மாக் நிறுவனம் 21 வருஷம் இயங்குது. 21 வருஷ இதில் என்னென்னலாம் மதுபான கொள்முதலில் ஊழல் இருக்குது, யார் யாரெல்லாம் ஊழல் ஈடுபட்டாங்கன்ற பட்டியல் நிச்சயமாக அது எந்த பட்டியல் எங்கே போய் முடியும்னு தெரியாது. அப்போ அப்படி இருக்கும்போது இப்போ திடீர்னு 2017லேருந்து இருக்கக்கூடிய விஷயங்களுக்கு 2021 இருக்கக்கூடிய ஆட்சியை மட்டுமே பொறுப்பாக்கி சோதனை இப்போது பதவியில் இருக்கக்கூடிய, இதுக்கு முன்னாடி நிறைய எம்டி நிறைய அதிகாரிகளாக இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு உள்ள அதிகாரிகள் மீது ரொம்ப குறிப்பாக கவனமிட்டு அவர்களை துன்புறுத்து போல நடவடிக்கை எடுப்பது தப்பு. இதுதான் உச்சநீதிமன்றம் சுட்டி காட்டியிருக்காங்க. உச்சநீதிமன்றம் அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு தான் இன்னைக்கு அமலாக்கத்துறையுடைய நடவடிக்கையை கண்டிச்சிருக்காங்கன்னு நாங்கள் பார்க்குறோம்.
பெண் அதிகாரியை வந்து நேற்று வந்து அலுவலகத்து வாசல்ல 3 மணி நேரம் உட்கார வச்சு விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
ஏற்கனவே அமலாக்கத்துறை ரெய்டுன்ற பேரில் 3 நாள் அந்த ஆஃபீஸில் இருக்கக்கூடிய பெண் அதிகாரிகள் யாருமே வீட்டுக்கு கூட போக விடாமல் ஒரே இடத்துல நிற்க வச்சு ஆய்வுன்ற பேரில் துன்புறுத்திருக்காங்க. இப்பயும் பெண் அதிகாரியை தொடர்ந்து வர வச்சு அலுவலகத்தை வர வச்சு துன்புறுத்து ஒரு மன ரீதியாக பெண்கள் இன்னைக்கு பள்ளியில் வெளியிலேருந்து பணி செய்கிறதே கஷ்டம், பல நிறுவனங்களில் மேலே வருது. அவர்களை அரசியல் நடவடிக்கையாக இது போன்ற துன்புறுத்துவது என்பது பெண்களுடைய உரிமைகளுக்கு எதிரானதுன்னு தான் பார்க்க முடியும்.
சார், இந்த அமலாக்கத்தோட விசாரணையை பொறுத்த வரைக்கும் அவங்க அந்த பாதிக்கப்பட்டவங்க மேலே நிறையா தடவை இது பண்ணுறாங்கன்னு சொல்லி ஆல்ரெடி உயர்நீதிமன்றமே கண்டிச்சிருக்காங்க. நிறையா பொய்யான தகவல்களை சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த விஷயத்தில் தொடர்ந்து அவங்க வந்து வரம்பு மீறி செயல்படுறாங்கன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றம் கண்டிச்சிருக்காங்க, சொல்லியிருக்காங்க. அதை பற்றி
உச்சநீதிமன்றம் தொடர்ந்து இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன்றிய அரசாங்கத்தினுடைய பல்வேறு நடவடிக்கை எதிராக, அமலாக்கத்துறை நடவடிக்கை எதிராக இன்றைக்கி பேசுறதுன்னு ஆரம்பிச்சிட்டாங்க. முதல் முறை இப்போ உச்சநீதிமன்றம் வாயை திறந்தே பேச ஆரம்பிக்கிறாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிராவில் வேறு ஒன்று இருக்குது. அஜித் பவார் கூட்டணிக்கு வரதுக்கு முன்னாடி வரைக்கும் 100 கோடி ரூபாய் ஊழல் வழக்கு இருந்தது. இன்றைக்கி அமலாக்கத்துறை பேப்பர் எல்லாமே காணாமல் போயிடுச்சுன்றாங்க. அப்போ கூட்டணியில் இருக்கிறவங்க மேலே எதுவும் தனியாக தொட மாட்டாங்க, கூட்டணியில் இல்லாதவங்க மேலேன்ற மாதிரி தொடுவாங்க. அப்போ பார்த்த மாத்திரத்தில் இந்த நடவடிக்கை எல்லாமே அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளாக, ஆவணங்கள் இருக்குது இல்லைன்றதை தாண்டி நாங்கள் உங்களை பயமுறுத்தோம், உங்களை தொடர வரைக்கும் நீங்கள் ஆட்சி எங்கள் கூட வந்துட்டீங்கன்னா தப்பிச்சிருவீங்க, இல்லைன்னா தப்பிக்க மாட்டீங்க அப்படின்ற சூழ்நிலையில் மட்டுமே இன்றைக்கி செய்கிறாங்க. சுப்ரீம் கோர்ட் தொடர்ந்து அமலாக்கத்துறை கண்காணிச்சு வராங்க. அமலாக்கத்துறை என்பது ஒரு தனியான ஒரு அமைப்பு, அதுக்குன்னு தனி அதிகாரம் இருக்குது. ஆனால் அமலாக்கத்துறை அந்த நடவடிக்கைகளுக்கு பதிலாக ஒன்றிய அரசு என்னெல்லாம் சொல்லுதோ அதை செய்யக்கூடிய மாநில அரசாங்கத்தை மிரட்டக்கூடிய நடவடிக்கைகளாக பண்ணுற மாதிரி பண்ணுறாங்க. ஆளுநருக்கு இன்றைக்கி தனி அதிகாரம் இல்லை, சட்டசபைக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதையும் இன்னைக்கு கொஸ்டின் பண்ணுறாங்க. இப்போ ஆளுநர் மூலமாக ஆட்சி பண்ணலான்ற மாதிரி தான் இன்றைக்கி அமலாக்கத்துறை மூலமாக இன்டைரக்டாக மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆட்சிக்கு எதிராக ஒரு பயமுறுத்துவது, மிரட்டுவதுன்ற போன்ற நடவடிக்கைகளை உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு இன்றைக்கி இந்தியா முழுக்க வரவேற்கப்படக்கூடியது. ஏன்னா எல்லாருக்கும் சம உரிமை இருக்கணும், மாநில உரிமைகள், குறிப்பாக மாநில உரிமைகள் தொடர்ந்து நீடிக்கணும், சுயாட்சி உரிமை, கூட்டாட்சி தத்துவன்ற அடிப்படையில் இந்த உத்தரவு என்பது வழங்கப்பட்டிருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அதிமுக ஆட்சி காலத்துல 5 வருடத்துக்கு ஒரு முறை தான் வந்து அமலாக்கத்துறை சோதனை பண்ணுவாங்க. இப்போ திமுக ஆட்சியில வருடந்தோறும், அதாவது மாதந்தோறும் இப்போ கண்டினியூவா வந்து இடி வந்து சோதனை பண்ணிட்டே இருக்காங்க.
அது இப்போ தொடர்ந்து சில நாட்களாக வந்து ரெய்டு நடந்துக்கிட்டே இருக்குது.
தமிழகத்தில் தொடர்ந்து சில நாட்களா வந்து ரைடு நடந்துகிட்டே இருக்கு.
அதை எப்படி பாக்குறீங்க தமிழகத்துல?
இல்லை, இப்போ என்னென்னா தமிழ்நாட்டில் இப்போ அவங்க ஒரு கூட்டணி அமைச்சிருக்காங்க. இப்போ அவங்க ஆட்சிக்கு வரணும்னு விரும்புவாங்க. ஆட்சிக்கு வரணும்னு விரும்புனா இன்றைக்கி இருக்கக்கூடிய ஆட்சியை பற்றி எதாவது சொல்லணும்னு நினைப்பேன். ஆட்சியில் வந்து இன்றைக்கி மாநில அரசு வந்து பணி நிரந்தரம் தொழிலாளிக்கு சொன்னதை கொடுக்கல. டாஸ்மாக் ஊழியர்களுக்கு சம்பளத்தை ஒன்றும் உயர்த்தி வழங்கலை. தமிழ்நாடு முழுக்க ஊழியர்களுக்கு செய்ய வேண்டியது, மக்களுக்கு செய்ய வேண்டியது தேர்தல் வாக்குறுதி எதுவும் நிறைவேற்றலை. மக்கள் எல்லாம் நல்லா இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. ஆனால் அதுக்கு தமிழ்நாடு அரசாங்கத்தை சட்டப்படி நியாயப்படி கேட்க வேண்டிய முறைகளுக்கு மாறாக, போராட்டத்தின் மூலமாக செய்ய வேண்டிய முறைகளுக்கு மாறாக அமலாக்கத்துறை மூலமாக மிரட்டி பணியை வைப்பதுன்றதும், சட்டவிரோதமாக அதிகாரிகளை மிரட்டி பணியை வைப்பதுன்றதும் இது சட்டத்துக்கு புறம்பானது. ஒருவேளை மாநில அரசாங்கத்துக்கு டிமாண்ட் வைக்கணும், நீங்கள் தேர்தல் வாக்குறுதிலாம் நிறைவேற்றுங்க, மற்ற எதனா கோரிக்கை செய்யுங்க. ஏன் அந்த ஊழியர்களுக்கு செய்ய மாட்டேன்றீங்க? டாஸ்மாக் ஊழியருக்கு ஏன் 9,000 சம்பளன்றதை பற்றி யாரும் கேட்கறதில்ல. எண்ட் டு எண்ட் ஸ்கீமில் அவங்க துன்பப்படுறதை பற்றி யாரும் கேட்கறதில்ல. இன்றைக்கி 36,000 பேரில் 24,000 பேர் தான் இருக்காங்க. அவங்க பணியந்திரர்கள் யாரும் கேட்கறதில்ல. அப்போ அதுக்கு மாறா இந்த நடவடிக்கையில் அதிக ஆர்வம் காட்டுவதுன்றது இங்கே ஆட்சி எப்படியா தமிழ்நாட்டில் ஆட்சி பிடிக்கிறதுக்கு இந்த நடவடிக்கை வசதியாக இருக்குமான்றதான் பார்க்குறாங்க.